ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அசோகபுரத்தில் தாங்க அமைந்துள்ளது. இதில் மொத்தம் 3 போர்ஷன்ஸ் இருக்குங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் 3400 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 பிஹெச்கேங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் 2 பிஹெச்கேங்க, செகண்ட் ஃப்ளோரில் 1 பிஹெச்கே ஹவுஸுங்க. வீடு ஃபுல்லாகவே ஆற்று மணலில் கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரீசேல் ஹவுஸ் மாதிரியே தெரியலைங்க, ஒரு கிராக் கூட கிடையாதுங்க. அசோகபுரத்தில் நல்ல மெயினான ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைந்துள்ளது. நல்ல வாடகை வரும்படியான வீடு தாங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் மிகவும் ஏற்றதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் 2 பெட்ரூமுங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரு 2 பெட்ரூமு, செகண்ட் ஃப்ளோர் மட்டும் ஒரு பெட்ரூம் உள்ள வீடு இருக்குங்க. மொத்தம் 3 வீடு இருக்குங்க. கீழே பார்க்கிங் ஏரியா நல்லா ஸ்பேசியஸாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டான இபி லைனும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை 80 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.